ஸோ இந்த மாதிரி யாரையும் ஏமாற்றாமல், எந்த பொய்யும் சொல்லாமல், கெட்ட விஷயங்கள் செய்யாமல், நீங்கள் ஒருவேளை தேவைப்பட்டால் இதை வச்சு நீங்கள் சுயசார்பு வருமானம், அதாவது இதன் மூலியமாக நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்து ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டிக்கலாம்.
இந்த குரு தான் எண் 3 இயக்குபவர். எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்து பார்க்கின்ற அறிவு குரு. இந்த தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்துக்கும் நூலை விட மெல்லிய கூடுதான் வித்தியாசம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வை அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு அந்த அழகா அந்த சொல்யூஷன் கொடுக்கறதுனா குரு தான்.
வாழ்க வையகம். நண்பர்களே, Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை 5 நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 5 நாள் 10 மணி நேரம் செலவு செஞ்சீங்கன்னா Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிறனால உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த Numerology சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் சரி பண்ணலாம். அடுத்தது, நீங்கள் ஒருவேளை தேவைப்பட்டால் இதை வச்சு நீங்கள் சுயசார்பு வருமானம், அதாவது இதன் மூலியமாக நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்து ஒரு வருமானத்தை நீங்கள் ஈட்டிக்கலாம். இப்போ வீட்டிலேயே இருந்து நமக்கு வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் டைம் இல்லை, அதுக்கு முடியாது அப்படிங்கிறவங்க, குறிப்பாக இல்லத்தரசிகள், இதை கற்றுக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இதை வச்சு நீங்கள் ஒரு சின்ன வருமானத்தை ஈட்டலாம். அப்போ உங்களுக்கு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யாரையும் ஏமாற்றாமல், எந்த பொய்யும் சொல்லாமல், கெட்ட விஷயங்கள் செய்யாமல், ஒரு கெமிக்கல் பொருளை விற்காமல் நல்ல வழியில் சம்பாதிக்கிறதுக்கும் பல ஐடியாக்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வித்தைகளை கற்றுக்கிட்டு அதன் மூலியமாக நாம் ஒரு வருமானம் ஈட்டும் பொழுது அதில் நமக்கு கண்டிப்பாக எந்த ஒரு கெட்ட விஷயம் இருக்காது, நமக்கும் வருமானம் கிடைக்கும், ஒரு மன திருப்தி இருக்கும். எனவே Numerology அப்படிங்கிற எண் கணிதத்தை 5 நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி சத்யா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா குரு. இந்த குரு தான் எண் 3 இயக்குபவர். அப்ப இந்த குருவை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். இந்த குரு அப்படின்னாலே மோஸ்டா நிறைய எல்லாத்துக்குமே குருவை பத்தி தெரியும். குருனா ரொம்ப நல்லவர், குரு பார்த்தார்னா கோடி நன்மைகள். அதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நமக்கு தடைகளையும் தாமதங்களையும் உடைத்து அதை கொடுக்கக்கூடியவர் குரு.
சரி, இந்த குருவுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு. என்னன்னா சந்தான காரகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அப்படின்னா குரு தான் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம். நமக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா, நம்மளுடைய குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள், அதையெல்லாம் சொல்லணும்னா குரு வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் குருவுக்கு சந்தானக்காரகன் ஒரு பேர் இருக்கு. இன்னொரு பேர் என்ன தெரியுங்களா? தனக்காரகன்னு பேர். ஆமாங்க, குரு தான் வந்து பெரும் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், செல்வ வளங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால குருவை தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பகுத்து பார்க்கின்ற அறிவு குரு. அது என்ன பகுத்து பார்த்தல் அப்படின்னா, ஆமாங்க, முதல்லயே முடிவை எடுத்துட்டு ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்றது கிடையாது. ஒரு விஷயத்திற்குள் இறங்கி அதன் சாதக பாதகங்களை எல்லாம் ஆராய்ந்து எது சரியோ அதை ஏற்றுக்கொள்வது குருவின் தன்மை. எவ்வளவு நல்லா இருக்குல்ல? ஓகே, அடுத்து உபதேசம். அட்வைஸ் பண்றதுன்னா குரு தானுங்க. எங்க யார் யாருக்கு அட்வைஸ் பண்ணாலும் அது குருவின் தன்மை. மத்த எந்த கிரகங்களும் அட்வைஸ் பண்ணாது, குரு தான் அட்வைஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் இருக்கிறது நியாயம், நேர்மை, உண்மை, சத்தியம், எல்லாமே குரு தான். உண்மையா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, நியாயமா பார்க்கிறது, பாவ புண்ணியம் பார்க்கிறது, இது எல்லாமே குருவினுடைய தன்மைகள். தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்துக்கும் நூலை விட மெல்லிய கூடுதான் வித்தியாசம். இதுல அந்த தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்கன்னா, அது குருவினுடைய கேரக்டர். தன்மேல் வைக்கின்ற இந்த நம்பிக்கை, சுய மரியாதை, சுய கௌரவம் எல்லாமே குருதான். இவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தும் பணிவோடு இருப்பதும் குருதான். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பதும் குருதான். ரொம்ப அமைதி, எல்லாத்தையும் அரவணைச்சு போறது, எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கறது, யாரையும் தாழ்த்தி நினைக்கக்கூடிய தன்மை இல்லை, யாரையும் தாழ்த்தி பேசுறது இல்லை, பாகுபாடு பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி உயர்வான குணங்கள் அத்தனையும் தன்னிடம் வச்சிருக்கிறதுனாலதான் குருவை முழு சுபரனோ அவர் ரொம்ப உயர்வான ஒரு இடத்துலயும் வச்சிருப்பாங்க. குருனாலே அவ்வளவு நல்ல கேரக்டர். அப்போ குருவினுடைய தன்மையை தன்னிடம் வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் குருவாவே பார்க்கப்படுவாங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வை அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு அந்த அழகா அந்த சொல்யூஷன் கொடுக்கறதுனா குரு தான். அவ்வளோ பர்ஃபெக்டா முடிவு எடுக்கக்கூடியவங்க. சரி, இப்போ இந்த பேர் வச்சா இவர்களுடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கும் அப்படின்னா, இதுவும் அரசாங்க அரசியல் தொடர்புடைய ஒரு குடும்பத்துல இருந்து வந்தவங்களா இருப்பாங்க. இல்ல பாரம்பரியமான குடும்பம். இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர். இவங்களோடதும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய குடும்பமா வாழ்ந்தவங்க, கூட்டு குடும்பமா வாழ்ந்தவங்க, ஊருக்குள்ள நல்ல பேர் எடுத்த, ரொம்ப மரியாதை கௌரவமா பேர் சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட வம்சத்திலிருந்து வந்தவர். அடுத்து குருனா இரண்டு திருமணம் அப்படின்னு சொல்லுங்கன்னா, சோ இவர்கள் குடும்பத்தில் இரு திருமணம் செய்தவர்கள் உண்டு. இவங்க குடும்பத்துல இரு திருமணம் செய்தவர்கள் உண்டு. அல்லது பாத்தீங்கன்னா இரண்டாவதாக திருமணம் செய்தவர். ஆமாங்க, எனக்கு அத்தை இருந்தாங்க, எங்க அத்தை வந்து ரெண்டாவதா கட்டி கொடுத்தாங்க, எங்க சித்தப்பாவுக்கு வந்து ரெண்டாவதா போனாரு, அந்த மாதிரி இரண்டாவதாக திருமணம் செய்ததோ உங்கள் குடும்பத்துல இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு அப்படின்னாலே தனுசு ராசி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதோட ஓனர் தானே இவரு. தனுசு அப்படின்னாலே வில்லும் அம்பும், வில்லும் அம்பும். யார் வில்லம்பு வந்து வச்சிருப்பாங்க? ஸ்ரீராமர். அப்போ இவருடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமாயணத்தில் இருக்கின்ற கதாபாத்திரங்கள் அவங்க பேர் இருக்கிறவங்க இவங்க ஃபேமிலியில கண்டிப்பா யாராவது இருப்பாங்க. ராமன், சேதுராமன், ஜானகிராமன், ராமலிங்கம், தசரதன், குகன், சீதா, மைதிலி, ஜானகி, பரத், குகன், இந்த மாதிரி இந்திரஜித், இந்த மாதிரி ராமாயணம் சார்ந்த பெயர் உள்ளவர்கள் இவங்க ஃபேமிலியில கண்டிப்பா இருப்பாங்க.
இந்த வகுப்பு மார்ச் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் 1000 ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்க. Numerology அப்படிங்கிற எண் கணிதம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.